முறைச்சா நீங்க அடிப்பீங்களா? அவர் எப்படிங்க நான் அடிப்பேன், ஏன்னா அவன் என்ன பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நாம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு. நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க, அடிக்கிறது ஆணவமா, அடி வாங்கினவனுக்கு ஆணவமாங்க? இல்லைங்க, பயங்கரமான சதிங்க, சதி. உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி. ஜாதிய பார்த்து அது அந்த காருக்குள்ள யாரு எந்த ஜாதின்னு பார்த்துதான் அந்த வழக்கறிஞர் வந்தாரு. எவ்வளவு பெரிய சதி. திருமா அவர்கள் இப்படி பேசுவாரு அப்படிங்கிறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஆனா இப்படியே கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க இறங்கி அடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு தலைவர், ஒரு மெம்பர் ஆஃப் Parliament நேத்து பேசியிருக்கிறாரு, அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு. அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா? இல்ல இப்போ அவரை சார்ந்தவர்களுக்கு நாம பேசினாலே அது பிசிஏ குற்றம்ங்க. அவர் எப்படிங்க நான் அடிப்பேன், ஏன்னா அவன் என்ன பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நாம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது. இதுக்கு அஃபென்ஸ். ஒருத்தங்களை பட்ட பகல்ல நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க, அடிக்கிறது ஆணவமா, அடி வாங்கினவனுக்கு ஆணவமாங்க?